அந்த சூரியகாந்த லிங்கம் பல ஆயிரக்கணக்கான வருடத்திற்கு முன்பாகவே, அண்ணாமலை எழும்பும் முன்பாகவே அங்கே அமைந்திருக்க அமைந்திருக்கின்றது. அந்த லிங்கத்தை சித்தர்களின் தலைமை குருவான காகபுசுண்டன் பிரதிஷ்டை செய்திருக்கின்றான். அந்த ஆலயத்திற்கான வழியை உனக்கு காட்டுகிறேன் என்று கூறி அசரீரி ஒளி மறைந்தது.
காலசர்ப்ப தோஷம் மற்றும் ராகு தோஷம் நீங்க இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்து ராகுகால வேளையில் வந்து வழிபாடு செய்கிறாங்க. ராகுகால வேளையில் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பால நந்திக்கு வந்து அபிஷேகம் செய்யும் பொழுது அபிஷேகம் செய்யப்பட்ட பால் வந்து நீல நிறமாக மாறுறது இன்றைக்கி வந்து கண்கூடாக பார்க்க முடியும்.
வெளியிலே நந்தி மண்டபத்தில் அடுக்கின்ற வெளிச்சம் தானாக ஊடுருவி மூலஸ்தானத்தை சென்றடையும். மூலஸ்தானம் முழுவதும் பகல் நேரத்திலே விளக்கு வெளிச்சம் இல்லாமலேயே தரிசனம் செய்வது மிகச் சிறப்பானதாகும். லிங்கத்திலே பட்டை பட்டையாக பதினாறு பட்டைகள் அமைக்கப்பட்டிருக்கும். சூரியனுக்கு பன்னெண்டு கலைகள், சந்திரனுக்கு பதினாறு கலைகள். சூரிய கலைகள் பன்னிரெண்டும் சேர்ந்து சிவலிங்கமாகவும், சந்திரனுடைய பதினாறு கலைகளும் சேர்த்து பதினாறு முகங்களாகவும் இறைவன் இங்கே வீற்றிருக்கின்றார். சித்தர்கள் வழிபட்ட தலமாகும். சித்தர்கள் வழிபட்ட தலம் என்பதால் இவ்வாலயம் திருமணத்திற்கு மிக சிறப்பு வாய்ந்தது. திருப்பதிக்கு அடுத்தபடியாக மிக அதிகமாக திருமணம் நடக்கின்ற கோவிலாக இது விளங்குகின்றது.
பிரதோஷம் தோன்றிய தலம் அப்படிங்கிறதுனால ஆலயத்தோட முகப்பில் வந்து ராஜகோபுரத்துக்கு பதில் ரிஷப வாகனத்தில் வந்து சிவபெருமான் வந்து காணப்படுறாரு. ரிஷப வாகனத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம்.
சித்தர்களின் தலைமை குருவாக கருதப்படுகின்ற காகபுசுண்டர் என்கின்ற சித்தரால் சுவாமி பிரதிஷ்டை செய்யப்பட்டு பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகியும் கோவில் திருப்பணிகள் நடைபெறாமல் இருந்தது. வானகோபராயன் ஆட்சி காலத்தில் பொன்னும் பொருளும் அளவற்று புழங்கிய காரணத்தாலும் நெல்மணிகள் பொன் போன்று விளைந்து இவ்விடத்திலே காய வைத்த காரணத்தினாலும் இந்த ஊருக்கு பொன் பரப்பு என்று பெயர் வந்தது.
நினைத்த நேரத்தில் வந்து காகம் வடிவம் எடுக்கக்கூடிய மகரிஷி அப்படிங்கிறதுனால இவரை வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளவு கொடிய சனி திசை மற்றும் சனி புத்தியால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அனைத்து நம்மை விட்டு நீங்கும். உலகமே அழிந்தாலும் காகபுஜண்ட மகரிஷி மட்டும் பார்த்தோம் அப்படின்னா காகமாக மாறி அந்த யுகத்தோட முடிவில் வந்து அப்படியே இருந்து மறுபடியும் வந்து யுகம் தோன்றும் பொழுது காக வடிவில் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இவ்வளோ சக்தி வாய்ந்த மகரிஷியை அவர் வந்து காணப்படுறாரு. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி பிரதோஷம் தோன்றிய தலமாகவும் காகபுஜண்ட சித்தரோட ஜீவசமாதி இருக்கக்கூடிய தென் பொன்பரப்பியை வந்து இங்கே அருள்பாலிக்கக்கூடிய சொர்ணபுரீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சி செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய அமயகரம் அப்படிங்கிற பேருந்து நிறுத்தத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சி செல்லும் பேருந்தில் பயணம் செய்து அமயகரம் அப்படிங்கிற பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி அங்கேருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. பிரதோஷம் தோன்றிய தலம் அப்படிங்கிறதுனால ஆலயத்தோட முகப்பில் வந்து ராஜகோபுரத்துக்கு பதில் ரிஷப வாகனத்தில் வந்து சிவபெருமான் வந்து காணப்படுறாரு.
ரிஷபவாகனத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனல் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பாலநந்தி அருள் பாலிக்கிறாரு. பாலநந்தியை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். காலசர்ப்ப தோஷம் மற்றும் ராகு தோஷம் நீங்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு பாலாபிஷேகம் செய்து ராகுகால வேலையில் வந்து வழிபாடு செய்கிறாங்க. ராகுகால வேலையில் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பாலநந்திக்கு வந்து அபிஷேகம் செய்யும் பொழுது அபிஷேகம் செய்யப்பட்ட பால் வந்து நீல நிறமாக மாறுறது இன்றைக்கி வந்து கண்கூடாக பார்க்க முடியும். அதனால் வந்து காலசர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பாலநந்தியை வழிபாடு செய்யும் பொழுது காலசர்ப்ப தோஷம் மற்றும் ராகு கேது தோஷங்கள்லாம் நம்மை விட்டு நீங்கும். இப்போ வந்து ஆலயத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணபுரீஸ்வரரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். காகபுஜண்டர் முதன் முதலாக பிரதோஷ பூஜை செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. உலகத்திலேயே முதன் முதலாக பிரதோஷம் வந்து தோன்றிய தலமாகவும் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்தோட கருவறையில் பார்த்தோம் அப்படின்னா விதானத்தில் வந்து நந்தி பகவானோட முதுகில் வந்து பிறைச்சந்திரன் வந்து காணப்படும். அதாவது வந்து காகபுஜண்டருக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து நந்தி பகவானோட முதுகில் வந்து பிறைச்சந்திரனோடு காணப்பட்டார். காகபுஜண்ட மகரிஷி வந்து முதுகில் வந்து பிறைச்சந்திரனோட தரிசனம் பண்ண நந்தி பகவான் வந்து மூலவரோட மேல் விதானத்தில் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். இப்போ வந்து விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகரை தரிசனம் பண்ணோன்னே இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சொர்ணபுரீஸ்வரர். உலகிலேயே வேறு எங்கும் இல்லை சிறப்பாக சூரியகாந்த கல்லால் வந்து அமையப்பெற்ற மூலவராக அவர் வந்து காணப்படுறாரு. மேலும் வந்து பதினாறு பட்டை சிவலிங்கமாக இவர் வந்து காணப்படுறாரு. சூரியகாந்த கல் அப்படிங்கிறது இயற்கையாக வந்து சூரியனோட ஒளியை வந்து தன்னில் வந்து கிரகிச்சிக்கிட்டு எந்த வெளிச்சமும் இல்லாமல் அந்த கல் இருக்கக்கூடிய இடம் வந்து ஒளிரும் தன்மை கொண்டது. அந்த மாதிரி அமைப்புள்ள கல்லால் வந்து செய்யப்பட்ட பதினாறு விதமான செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய பதினாறு பட்டை சூரியகாந்த கல்லாலான சொர்ணபுரீஸ்வரர் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலத்தில் வந்து தங்கம் வந்து ரொம்ப அதிகமான விலையில விற்கிது. இவரை வந்து உரிய பிரார்த்தனைகள் செய்து வழிபாடு செய்யும் பொழுது தங்கம் வந்து சேமிக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். மூலவரை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா சோழ மன்னன் பூஜித்த உணவு தொழில் செய்யக்கூடியவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சோழீஸ்வரர். ஓட்டல் தொழில் மற்றும் மெஸ் தொழில் நடத்தக்கூடிய அன்பர்கள் இவரை வந்து வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கல்வியில் வந்து சிறந்து விளங்க வழிபாடு செய்ய வேண்டிய சிவபெருமான். மாணவ மாணவிகள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது கல்வி கேள்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா பாண்டிய மன்னர்கள் வந்து பூஜை செய்த கலைத்துறையில் வந்து சிறந்து விளங்க வழிபாடு செய்ய வேண்டிய இறைவனை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். கலைத்துறை அதாவது வந்து சினிமா, நாடகம், நடனம் போன்ற துறைகளில் வந்து பணிபுரியக்கூடியவர்கள், பாடலாசிரியர்கள் போன்ற கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய இறைவனாக இவர் வந்து காணப்படுறாரு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நவகிரகங்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நவகிரகங்கள் வந்து வலம் வர்றோம். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் மீது ஆவணி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் பங்குனி உத்தரத்தன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணிக்குள்ளார இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பால நந்தியோட இரு கொம்புகளுக்கு இடையில வந்து சூரிய பகவானோட ஒளி கதிர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து தரிசனம் செய்கிறதா வந்து சொல்லப்படுது. நவபாசானத்துக்கு இணையான சக்தி கொண்ட சூரியகாந்த கல்லால் செதுக்கப்பட்ட இறைவனாக இவர் வந்து காணப்படுறாரு. அடுத்ததாக சுயம்பு பைரவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. சுயம்பு பைரவர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சுயம்பு பைரவருக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில் வந்து சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். இவரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது பில்லி, சூனியம், சத்ரு உபாதை, செய்வினை போன்ற தொல்லைகளிலிருந்து நம்மை வந்து காத்து அருள் புரிவார். இப்போ வந்து மூலவரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டு மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் நவபாசானத்துக்கு நிகரான சூரியகாந்த கல்லால் செதுக்கப்பட்ட ஐந்தரை அடி உயரத்தில் வந்து காணப்படுறாரு. பிரம்மா மற்றும் விஷ்ணு பீடங்களோடு இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து கம்பீரமாக காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. விவசாயிகள் விவசாயத்தில் மகசூல் அதிகரிக்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணபுரீஸ்வரர் வந்து வழிபாடு செய்கிறாங்க. அதே மாதிரி கடன் தொல்லை நீங்கி நிறைவான செல்வம் பெற இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சொர்ணபுரீஸ்வரர் வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி திருமண தடை நீங்கும், ராகு கேது தோஷம் உள்ளவர்கள், கலத்திர தோஷம், கால சர்ப்ப தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் அவரவர்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தன்று ராகுகால வேளையில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பால நந்தீஸ்வரருக்கு வந்து பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறாங்க. அதே மாதிரி சந்தன அபிஷேகம், தேன் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறாங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பால நந்தீஸ்வரருக்கு வந்து பால் அபிஷேகம் ராகுகால வேளையில் செய்யும் பொழுது அபிஷேகம் செய்யப்பட்ட பால் வந்து இளம் நீல நிறமாக மாறுறது வந்து அதிசயமாக வந்து காணப்படுது. வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மாணவ மாணவிகள் கல்வி கேள்வியில் சிறந்து விளங்க பாலில் வந்து மிளகை அரைத்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பானலிங்கத்திற்கு வந்து தடவி வழிபாடு செய்கிறாங்க. அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானுக்கு வந்து தேன் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறாங்க. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் அவர்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணபுரீஸ்வரருக்கு தேனபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நீங்கும். ஆலயம் வந்து தற்போது வந்து திருப்பணி வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் ஆலய நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு இந்த ஆலயத்தோட திருப்பணிக்கு தேவையான கைங்கரியங்களை வந்து செய்யலாம். இந்த இடத்துல வந்து காமதேனு இறைவனை வந்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த சிற்பம் வந்து காணப்படுது. அடுத்ததாக எம்பெருமான் நாராயணன் வந்து கோஷ்டத்தில் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த மாதிரி கோஷ்டத்தில் எம்பெருமான் நாராயணன் அருள் பாலிக்கிறார் அப்படின்னா அது திருமண தடையை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலம். எம்பெருமான் நாராயணன் சன்னதிக்கு அருகிலேயே முருகன் வந்து காணப்படுறாரு. இந்த மாதிரி அமைப்புள்ள ஆலயங்களை வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடை இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். அடுத்ததாக வள்ளி தெய்வானை சமேதராய் சத்ரு சம்கார முருகனாய் வந்து முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. முருகபெருமானை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் முருகபெருமான் ஆறு முகங்களோடு பன்னெண்டு திருக்கரங்களோடு வள்ளி தெய்வானையுடன் பறக்கும் மயிலில் வந்து ஆசனம் விட்டு சுமார் எட்டு அடி உயரத்தில் முருகபெருமான் வந்து பிரம்மாண்டமாக வந்து காணப்படுறாரு. முருகபெருமானுக்கு வலதுபுறம் வள்ளி தனது தலையை வந்து சாய்த்த கோலத்தில் வந்து இந்த தலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமான் சத்ரு சம்கார முருகனாக அருள் பாலிக்கிறதுனால நாம் செய்யும் தொழில் அல்லது உத்தியோகத்தில் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகளை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த முருகபெருமானை இவர் வந்து காணப்படுறாரு. செவ்வாய்க்கிழமையில் இவரை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய செவ்வாய் தோஷம் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும்.
முருகபெருமானுக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணன் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி கோஷ்டத்தில் வந்து லிங்கோத்பவருக்கு பதிலாக நாராயணன் அருள்பாலிக்கக்கூடிய தலங்களில் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய திருமண தடை அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். அதனால் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணன் மற்றும் முருகபெருமானை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளவு கொடிய திருமண தடைகள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். திருவண்ணாமலை, திருவானைக்காவல், சிதம்பரம், காஞ்சிபுரம், காளகஸ்தி போன்ற தலங்களை எப்படி பஞ்சபூத தலங்கள் அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி சேலத்தை சுற்றிலும் வந்து பஞ்சபூத தலங்கள் வந்து காணப்படுது. சேலத்தை சுற்றி அமையப்பெற்ற பஞ்சபூத தலங்கள்லாம் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த தென் பொன்பரப்பியில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணபுரீஸ்வரர் ஆலயம் வந்து வாயுக்குரிய தலமாக வந்து காணப்படுது. இந்த தலம் வந்து பஞ்சபூத தலங்களில் வாயு தலத்திற்கு இணையாக இருக்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய கருவறை வந்து பார்த்தோம் அப்படின்னா எப்பயுமே வந்து உக்கிரமானதாக இருக்கும். மேலும் வந்து கருவறையில் வந்து ஏற்றப்படும் தீபமானது எப்பவுமே வந்து துடித்து கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி காகபுஜண்டர் நாடியோட சோடியில் வந்து காணப்படுது. இதனால் வந்து கருவறையோட மையத்தில் வந்து அமைந்த தீபம் இன்று வந்து துடிப்புடன் வந்து எரிந்து கொண்டிருக்கிறத வந்து நம்ம வந்து இந்த தலத்துக்கு சென்று மூலவரை வந்து தரிசனம் பண்ணும் பொழுது பார்க்கலாம். மேலும் ராகுகால வேளையில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணபுரீஸ்வரர் வந்து தேன், பால், தயிர், பன்னீர், இளநீர், மஞ்சள், விபூதி, சந்தனம், திருமஞ்சனம், கரும்பு சாறு கொண்டு சிவபெருமானை வந்து அபிஷேகம் செய்யும் பொழுது அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த பொருள் வந்து சிவபெருமானோட உச்சியிலிருந்து தானாகவே வந்து பதினாறு கோடுகளாக லிங்கத்தில் வந்து தெரிகிறது ஒரு தனி சிறப்பு. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் வந்து மகாலட்சுமி ஸ்வரூபமாக வந்து இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறாங்க. தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் வந்து கிழக்கு பார்த்து நின்றாலும் அம்பாளோட திருமுகம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமான் இருக்கக்கூடிய திசையை வந்து பார்த்த கோலத்திலே வந்து காணப்படுது. அதே மாதிரி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளோட நேரடி பார்வையில் காகபுஜண்டரோட மனைவி பகுலா தேவி மற்றும் காகபுஜண்டரோட ஜீவ சமாதி வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. வந்து சொர்ணாம்பிகை அன்னையை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புலாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா. சித்தர்கள் பூஜித்த சிவனே போற்றி, மகான்கள் பூஜித்த மகேசா போற்றி, சாதுக்கள் பூஜித்த சதாசிவா போற்றி போற்றி. பெரும்பு சார்ந்த பக்தகோடி பெருமக்களே, ஆன்மீகம் என்பவர்களே, சிவனேய செல்வந்தர்களே, நமது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் தென் பொன்பரப்பி அம்மையகரம் வழியில் இருக்கின்ற தென் பொன்பரப்பி கிராமத்திலே அருள்மிகு சொர்ணாம்பிகை உடனுறை ஆகிய சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலானது கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்தலமாக கருதப்படுகின்றது. இவ்வாலயம் மகத நாட்டை ஆட்சி செய்து வந்த வான கோவராயன் என்கின்ற சிற்றரசனால் எழுப்பப்பட்ட பேராலயமாகும். பொன்பரப்பின வானகோவராயன் என்று பெயர் பெற்ற மிகப்பெரிய குறுநில மன்னனாக வாழ்ந்து வந்தவர் வானகோவராயன். அவரது காலத்திற்கு முன்பாகவே இவ்விடத்திலே சித்தர்களின் தலைமை குருவாக கருதப்படுகின்ற காகபுசுண்டர் என்கின்ற சித்தரால் சுவாமி பிரதிஷ்டை செய்யப்பட்டு பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகியும் கோவில் திருப்பணிகள் நடைபெறாமல் இருந்தது. வானகோவராயன் ஆட்சி காலத்தில் பொன்னும் பொருளும் அளவற்று புழங்கிய காரணத்தாலும் நெல்மணிகள் பொன் போன்று விளைந்து இவ்விடத்திலே காய வைத்த காரணத்தினாலும் இந்த ஊருக்கு பொன் பரப்பி என்று பெயர் வந்தது. இத்திருக்கோவில் அமைக்கின்ற காலகட்டத்திலே தினமும் திருவண்ணாமலை சென்று வழிபட்டு வருவது ஐதீகம். வானகோபராயன் இங்கிருந்து மூன்று விதமான குதிரைகள் ஏறி, அதாவது இங்கிருந்து தென்கீரனூர் வரையிலும் ஒரு குதிரை, தென்கீரனூர் கிராமத்திலிருந்து வானாபுரம் என்கின்ற இடம் வரைக்கும் ஒரு குதிரை, வானாபுரத்திலிருந்து நமது தென்பெண்ணை ஆற்றை கடந்து திருவண்ணாமலை சேர்ந்து தினமும் தரிசனம் செய்துவிட்டு தான் சாப்பிட போவாராம். அப்பேற்பட்ட மன்னனாக வானகோவராயன் விளங்கியிருக்கின்றார். அவரது காலத்திலே அப்படி ஒரு நாள் சென்று கொண்டு தரிசனம் செய்யும் பொழுது தென்பெண்ணை ஆற்றிலே ஏற்பட்ட வெள்ளத்தின் காரணமாக தென்பெண்ணை ஆற்றை கடக்க மிக காலதாமதமாகிவிட்டது. மிகவும் காலதாமதமாக சென்று அண்ணாமலையாரை தரிசிக்க செல்லும் பொழுது அண்ணாமலையார் கிளி ராஜகோபுரமானது நடை சாத்தப்பட்டு விட்டது. அந்த கிளி ராஜகோபுரத்தின் வாயிலே நின்று இறைவனை வேண்டிய பொழுது இறைவன் அசிரிதை ஒளியாக, உனது எல்லையிலே உனது ராஜாங்கத்திலே சூரியகாந்த லிங்கமானது இருக்கின்றது. அந்த சூரியகாந்த லிங்கம் பல ஆயிரக்கணக்கான வருடத்திற்கு முன்பாகவே, அண்ணாமலை எழும்பும் முன்பாகவே அங்கே அமைந்திருக்க அமைந்திருக்கின்றது. அந்த லிங்கத்தை சித்தர்களின் தலைமை குருவான காகபுசுண்டன் பிரதிஷ்டை செய்திருக்கின்றான். அந்த ஆலயத்திற்கான வழியை உனக்கு காட்டுகிறேன் என்று கூறி அசரீரி ஒளி மறைந்தது. அதுபோல வானகோபராயன் இவ்வழியாக திரும்பி வந்து கொண்டிருக்கும் பொழுது நெல் மணிகள் நெற்கதிர்களை விட்டு பிரியாமல் நெல் மணிகள் விளையாமல் இருந்திருக்கின்றது. அந்த குறையினை அரசனிடத்திலே சொல்ல பொதுமக்கள் கூடியிருந்தனர். அப்பொழுது வானகோராயன் குதிரையை விட்டு இறங்கி அந்த குறையை கேட்ட பொழுது அவர் போய் ஒரு நெற்கதிரை பறித்து பார்க்கும் பொழுது அதிலே பொன் விளைந்திருந்தது. அவர் கண்களுக்கு பொன் போன்று தெரிந்திருக்கின்றது. அந்த நெல்லை அனைத்தையும் அறுவடை செய்து இவ்விடத்திலே பரணி செய்திருக்கின்றான். அதாவது அந்த காலத்திலே களஞ்சியம் என்று சொல்வார்கள். அந்த நெற்களஞ்சியம் வைத்த நகரமாக இது விளங்கியுள்ளது. அதனால அந்த நெல்மணிகளை பொன் போன்று காய வைத்து அந்த நெல்மணிகளை வந்து பொன்னாக பாதுகாத்ததால் இந்த ஊருக்கு பொன்பரப்பி என்றும் சுவாமிக்கு சொர்ண புரீஸ்வரர் என்றும் பெயர் சூட்டி இந்த ஆலயத்தை மிக மிக எட்டு நிலைகள் கொண்ட ராஜகோபுரத்துடன் அப்போ அந்த காலத்திலே அமைத்து வழிபாடு செய்து வந்திருக்கின்றான். கிட்டத்தட்ட வந்து எட்டு சந்திகள், பதினாறு சந்திகள் மற்றும் எட்டு பிரகாரங்களாக இக்கோவில் விளங்கி இருக்கின்றது. அதன் பிறகு வந்த முகலாய பேரரசு ஆட்சி காலத்திலே கோவில் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு இங்கிருந்த பொன் பொருள் சிலைகள் சேதப்படுத்தப்பட்டு முன் மண்டபம் மட்டும் கீழே சரிந்து விழுந்ததால் அந்த முகலாய மன்னனால் மூலஸ்தானத்தை அடைய முடியவில்லை. மீதி சுற்றி இருக்கின்ற எட்டு விதமான மதில் சுவர்களையும் அழித்து இந்த ஆலயத்தின் மதில் சுவரே இல்லாமல் ஆக்கிவிட்டான். இன்னும் பீரங்கி தடயங்கள் எல்லாம் இந்த ஊரில் இன்னும் அப்படியே இருக்கின்றன. மற்றும் இந்த கோவிலுக்கு பின்னால் இருக்கின்ற வனதுர்க்கை என்ற சக்தி வாய்ந்த அம்பாள் வந்து தடுத்து நிறுத்தி அவனை அதற்கு மேல் எல்லை நுழைய விடாமல் தடுத்தாள். ஆதலால் இங்கே காவல் தெய்வமாக வனதுர்க்கை அம்மன் ஆலயமும் மிக சிறப்பு பெற்றதாக விளங்குகின்றது. இந்த கோவில் பதினாறு பட்டைகளுடன் உள்ள சூரியகாந்த லிங்கம் உள்ளே இருக்கின்றார். அதாவது சிவபெருமான் கருங்கல்லாலே எல்லா ஆலயங்களிலும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தாலும் சூரியகாந்தம் என்பது மிக சிறப்பு வாய்ந்தது. சூரியனிலிருந்து விழப்பட்ட கல்லாகும். அந்த கல்லின் தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, பகல் முழுவதும் அடிக்கின்ற சூரிய வெளிச்சத்தை தனக்குள்ளே ஆவர்த்தனம் செய்கின்ற சக்தியானது இந்த லிங்கத்தில் இருக்கின்றது. விளக்கு வெளிச்சமே தேவையில்லை. பகல் நேரம் முழுவதும் இந்த கோவிலானது திறந்திருக்கும். ஏனென்றால் வெளியிலே நந்தி மண்டபத்தில் அடிக்கின்ற வெளிச்சம் தானாக ஊடுருவி மூலஸ்தானத்தை சென்றடையும். மூலஸ்தானம் முழுவதும் பகல் நேரத்திலே விளக்கு வெளிச்சம் இல்லாமலேயே தரிசனம் செய்வது மிகச் சிறப்பானதாகும். லிங்கத்திலே பட்டை பட்டையாக பதினாறு பட்டைகள் அமைக்கப்பட்டிருக்கும். சூரியனுக்கு பன்னெண்டு கலைகள், சந்திரனுக்கு பதினாறு கலைகள். சூரிய கலைகள் பன்னிரண்டும் சேர்ந்து சிவலிங்கமாகவும், சந்திரனுடைய பதினாறு கலைகளும் சேர்த்து பதினாறு முகங்களாகவும் இறைவன் இங்கே வீற்றிருக்கின்றார். சித்தர்கள் வழிபட்ட தலமாகும். சித்தர்கள் வழிபட்ட தலம் என்பதால் இவ்வாலயம் திருமணத்திற்கு மிக சிறப்பு வாய்ந்தது. திருப்பதிக்கு அடுத்தபடியாக மிக அதிகமாக திருமணம் நடக்கின்ற கோவிலாக இது விளங்குகின்றது. அதாவது எல்லா ஆலயங்களிலும் அம்மன் சன்னதிக்கு முன்பாகத்தான் திருமணம் நடத்துவார்கள். ஆனால் இந்த ஆலயத்திலே சிவன் சன்னதிக்கு முன்பாக திருமணம் நடத்துவது மிக சிறப்பு வாய்ந்த ஒன்று. சிவன் சன்னதிக்கு சிவன் முன்னால் இருக்க மிக சிறப்பாக திருமணமானது வருடத்திலே குறைந்தபட்சம் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி இருநூறு கல்யாணங்களுக்கு குறையாமல் நடைபெற்று வருகின்றது. இவ்வாலயம் தற்பொழுது மதில் சுவரானது திருப்பணி நடைபெற்று மேலே விமான கோபுரங்கள் வர்ணம் தீட்ட இருக்கின்றார்கள். மற்றும் கீழே கல்தளம் பதிக்க இருப்பதால் பக்தர்கள் தாராளமாக நிதியுதவிகள் வழங்கி குடமுழக்கு விழாவை சிறப்பாக நடத்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இவ்வாலயம் எல்லாம் வல்ல நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இப்பொழுது நிதி ஒதுக்கப்பட்டு மதில் சுவர் திருப்பணி மற்றும் முடிவு பெற்றிருக்கிறது. மற்றும் கல் காரை கீழே பதிக்கவும் கல் படிகள் அமைக்கவும் சிறப்பு ஸ்தபதிகள் சிறப்பாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாலயத்திலே சுவாமிக்கு கவசம் சாற்றவும் மூலஸ்தான முகப்பு மண்டபங்கள் பித்தளை கவசம் சாற்றவும் பக்த கோடிகள் உபயதாரர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். இவ்வாலயத்தை அடைவதற்கு நமது கள்ளக்குறிச்சி மாவட்டம் மற்றும் சேலம் மாவட்டம் ஆத்தூரிலிருந்தும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலத்திலிருந்தும் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. காலை சரியாக ஏழு மணி இருபது மணி நிமிடத்திற்கு சின்ன சேலம் பஸ் நிலையத்திலிருந்து தென்பொன்பரப்பி சிவாலயத்திற்கு நகர பேருந்து வசதி இருக்கின்றது. மற்றும் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை சின்ன சேலத்திலிருந்தும் பி கூட்ரோட்டில் இருந்தும் மினி பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. பக்த கோடிகள் பிரதோஷ நேரத்திலும் பௌர்ணமி நேரத்திலும் பதினாறு வகையான சிறப்பு அபிஷேகங்கள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மாதா மாதம் நடைபெறுகின்ற அஷ்டமி திதி மற்றும் வளர்பிறை தேய்பிறை பிரதோஷம், பௌர்ணமி பூஜை ஆகியன சிறப்பு வாய்ந்தவை. மற்றும் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, தமிழ் ஆங்கில புத்தாண்டு வைபவங்கள், அன்னாபிஷேகம், மகா சிவராத்திரி ஆறு கால பூஜையுடன் வெகு சிறப்பாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ்வாலயத்திலே நடைபெறுகின்ற அபிஷேகத்திலே தேன் உள்ள உள்ளிட்ட பொருட்களை நமது உள்ளுக்கு சாப்பிட்டோம் என்றால் நமக்கு கிரக தோஷங்கள் எல்லாம் நீங்க பெற்று நினைத்த காரியங்கள் நினைத்த மாத்திரத்திலே நடைபெறும் என்பது வழக்காக உள்ளது. இவ்வாலயத்திலே தேவர்கள், ரிஷிகர், மாமுனிவர்கள் அனைவரும் பிரதோஷம் வந்து தரிசிப்பதாக ஐதீகம். இந்த ஆலயம் வந்து எழுப்பப்பட்ட காலகட்டத்தில் காகபுசுண்டருக்கு சுவாமி நந்தி வாகனத்தின் மீது சந்திர பிறை போன்ற கோலத்திலே காட்சி கொடுத்து முதல் பிரதோஷம் இங்குதான் நடைபெற்றதற்கான சான்று உள்ளது. முதல் முதலில் பிரதோஷம் தோன்றிய தலம் சிவபெருமான் நந்தியினுடைய சிரசின் மீது நர்த்தனம் ஆடுகின்ற வேலையே பிரதோஷ வேலை என்று சொல்லப்படுகின்றது. அந்த பிரதோஷ வேலையானது இக்கோவிலிலே மிக சிறப்பாக பதினாறு அபிஷேகங்களுடன் நடைபெறும். முதலிலே சுவாமிக்கு பதினாறு வகை அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு அங்கிருந்து நந்தியம்பெருமானுக்கு பதினாறு வகையான அபிஷேகங்கள் செய்து சிறப்பு தீபாராதனையானது காண்பிக்கப்படும். பிரதோஷ வேளையிலே இங்கே தரிசனம் செய்தால் நமது குலதெய்வம் மற்றும் பாரம்பரியமான வம்சாவளி தெய்வங்கள் நமக்கு துணை புரிவார்கள். மற்றும் முப்பத்து முக்கோடி முக்கோடி தேவர்களும் சப்த ரிஷிகளும் அஷ்டதிக்கு பாலகர்களும் பஞ்சபூதங்களும் வழிபடுகின்ற வேலையானது அந்த பிரதோஷ வேலை. அவர்கள் அனைவருமே பிரதோஷ வேளையிலே இங்கே வழிபடுவதாக ஐதீகம். சிவாய திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப விரிவான முறையில் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகளை நம்ம வந்து பார்க்கலாம். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் வந்து மகாலட்சுமி சுரூபமாக அருள் பாலிக்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு வந்து சித்திக்கும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாம்பிகை அன்னையோட நேரடி பார்வையில் காகபுஜண்ட சித்தரோட ஜீவ சமாதி வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. காகபுஜண்ட சித்தர் வந்து சிவபெருமானோட தலையில் இருக்கக்கூடிய சந்திரனோட கலையோட அம்சத்திலிருந்து தோன்றியவர் அப்படிங்கிறதும், மேலும் நினைத்த நேரத்தில் வந்து காகத்தோட வடிவை வந்து எடுக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய காகபுஜண்ட சித்தரோட ஜீவ சமாதியை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய சனி தோஷம் மற்றும் சந்திர தோஷங்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். அடுத்ததாக பிரகாரத்தில் இருக்கக்கூடிய துர்க்கையணி வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கையணி ராகுகால வேளையில் வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்களாக நீங்கும். மேலும் ராகுகால வேளையில் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பாலநந்திக்கு வந்து நம்ம அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது கால சர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம் அனைத்தும் நம்ம விட்டு நீங்கும். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம்.
ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சித்தர்களோட தலைமை குருவாக கருதப்படும் காகபுஜண்ட சித்தர் பதினாறு ஆண்டுகளுக்கு மேலாக கடுமையாக தவம் புரிந்ததோட பயனாக பதினாறு முகங்களுடன் காகபுஜண்ட சித்தருக்கு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து சூரியகாந்த கல்லால் வந்து தரிசனம் தராரு. இந்த பகுதியை ஆண்டு கொண்டிருந்த வானவ கோவராயன் அப்படிங்கிற மன்னன் வந்து வெகு சிறப்பான முறையில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த சிவாலயத்தை வந்து ரொம்ப அழகான முறையில் வந்து கட்டியிருக்காரு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா காகபுஜண்ட சித்தரோட ஜீவசமாதி வந்து காணப்படுது. காகபுஜண்ட சித்தரோட ஜீவசமாதி வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, சனி திசை, சனி புத்தி போன்ற சனி பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய காகபுஜண்ட சித்தரோட ஜீவசமாதி வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய காகபுஜண்ட சித்தரோட ஜீவசமாதி வந்து அவர்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு வழிபாடு செய்கிறது ஒரு தனி சிறப்பு. அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய காகபுஜண்ட சித்தரோட ஜீவசமாதியை வந்து வழிபாடு செய்யலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து ஜாதகத்தில் வந்து சந்திரன் வந்து நீசம். இந்த மாதிரி சந்திரன் நீசமாக பிறக்கப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள் அவர்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த காகபுஜண்ட மகரிஷியை வழிபாடு செய்யும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நீங்கும். அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரத்தை பிறந்த அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த காகபுஜண்ட மகரிஷியை வழிபாடு செய்யும் பொழுது சந்திர பகவானோட அனுகிரகம் வந்து அவர்களுக்கு வந்து பரிபூர்ணமாக வந்து கிடைக்கும். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த காகபுஜண்ட மகரிஷியை வந்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய சந்திர தோஷம் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திர தோஷம் நீங்கள் இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய காகபுஜண்ட மகரிஷியை வந்து வழிபாடு செய்யணும். அதே மாதிரி சனி பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்களையும் வந்து நீங்கள் இங்கே வந்து வழிபாடு செய்யலாம். நினைத்த நேரத்தில் வந்து காகம் வடிவம் எடுக்கக்கூடிய மகரிஷி அப்படிங்கிறதுனால இவரை வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளவு கொடிய சனி திசை மற்றும் சனி புத்தியால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அனைத்து நம்மை விட்டு நீங்கும். உலகமே அழிந்தாலும் காகபுஜண்ட மகரிஷி மட்டும் பார்த்தோம் அப்படின்னா காகமாக மாறி அந்த யுகத்தோட முடிவில் வந்து அப்படியே இருந்து மறுபடியும் வந்து யுகம் தோன்றும் பொழுது காக வடிவில் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இவ்வளோ சக்தி வாய்ந்த மகரிஷி அவர் வந்து காணப்படுறாரு. ராகு தோஷம், நாகதோஷம், கேது தோஷம், கால சர்ப்ப தோஷத்தால் பாதிக்கப்பட்டு அதனால் வந்து எங்களுக்கு திருமணம் கைகூடவில்லை, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பால நந்தீஸ்வரருக்கு வந்து பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய ராகு கேது தோஷம், கால சர்ப்ப தோஷம், நாகதோஷங்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் திருமண தடையை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சாமி அம்பாள் இருவரும் ஒரே திசையில், அதாவது வந்து கிழக்கு திசை நோக்கி காணப்படுறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடைகள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் வந்து பதினாறு பட்டை சூரியகாந்த கல்லாலான சிவபெருமான் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லி பெரியவங்க வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பதினாறு விதமான செல்வங்களும் வந்து இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து சித்திக்கும். ஆலயத்துக்கு வெளியில் பார்த்தோம் அப்படின்னா நவகிரகங்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நவகிரகங்களை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பயன்படுத்தி இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.